திருவாசகம். திருவாசகம் என்பது சிவபெருமான் மீது பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு ஆகும். இதனை இயற்றியவர் மாணிக்க வாசகர். இது சைவ சமயத்தின் பன்னிரு திருமுறைகளில் எட்டாம் திருமுறையாக உள்ளது. திருவாசகத்தில் ஐம்பத்தி ஒரு பதிகங்கள் உள்ளன. இவற்றுள் மொத்தம் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்கள் அடங்கி உள்ளன. இந்நூலில் முப்பத்தி எட்டு சிவதலங்கள் பாடப்பெற்றுள்ளன. பக்தி சுவையும் மனதை உருக்கக்கூடிய தன்மையும் கொண்டவை திருவாசக பாடல்கள். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது முதுமொழி. திருசாழல் தில்லை கோயிலில் பாடப்பெற்றது. ஜி யு போப் திருவாசகம் முழுமையையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். மாணிக்க வாசகர் சைவ சமய குரவர் நால்வரில் ஒருவர் ஆவார். திருவாதவூரை சேர்ந்தவர். இவர் அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினார். மாணிக்க வாசகர் இயற்றிய நூல்கள் திருவாசகம், திருக்கோவையார் ஆகியன ஆகும். திருவாசகம் அப்படிங்கன்னா என்னது? சிவபெருமான் மீது பாடப்பட்ட ஒரு பாடல்களின் தொகுப்பு ஆகும். திருவாசகத்தை இயற்றியது யாரு? மாணிக்க வாசகர். இது சைவ சமயத்தின் பன்னிரு திருமுறைகளில் எட்டாம் திருமுறையாக உள்ளது. இது சைவ சமயத்தினுடைய பன்னிரு திருமுறைகளில் எட்டாம் திருமுறையாக உள்ளது. திருவாசகத்தில் ஐம்பத்தி ஒரு பதிகங்கள் உள்ளன. திருவாசகத்தில் எத்தனை பதிகங்கள்? ஐம்பத்தி ஒன்று பதிகங்கள் உள்ளன. இவற்றுள் மொத்தம் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்கள் அடங்கி உள்ளன. இந்நூலில் முப்பத்தி எட்டு சிவதலங்கள் பாடப்பெற்றுள்ளன. இந்த நூலில் முப்பத்தி எட்டு சிவதலங்கள் பாடப்பெற்றுள்ளன. பக்தி சுவையும் மனதை உருக்கக்கூடிய தன்மையும் கொண்டவை தான் என்னது? இந்த திருவாசக பாடல்கள். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படிங்கிறது என்னது? ஒரு முதுமொழி. திருசாழல் தில்லை கோயிலில் பாடப்பெற்றது. இந்த திருசாழல் அப்படிங்கிறது தில்லை கோயிலில் என்ன செஞ்சது? பாடப்பெற்றது. ஜி யு போப் என்ன செஞ்சாரு? திருவாசகம் முழுமையையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். மாணிக்க வாசகர் சைவ சமய குரவர் நால்வருள் ஒருவராக கருதப்படுகிறார். இவர் திருவாதவூரை சேர்ந்தவர். இவர் அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக என்ன செய்தார்? பணியாற்றினார். திரு மாணிக்க வாசகர் இயற்றிய நூல்கள் என்னென்னது? திருவாசகம், திருக்கோவையார் ஆகியன ஆகும்.